மாமா வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன என்ன பண்ணுறீங்க? என்ன கடை பேர் என்ன?
என்னம்மா கடை பேர்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறது வந்து ஹோட்டல் ஶ்ரீ சாய்ராம் டிஃபன் சென்டர். இங்கே என்னென்னலாம் கிடைக்குன்னா இட்லி இருக்குது, பூரி இருக்குது, தோசை இருக்குது. தோசை மாவு வேறு இங்கே கிடைக்குன்னு போட்டிருக்காங்க.
மீன் தோசை மாவு தான்.
சொல்லுங்க மாமா, என்னென்ன பொருளெல்லாம் கிடைக்கும்? எப்போ டிஃபன் ஸ்டார்ட் ஆகும்?
காலையில் 6 மணிக்கு.
என்ன மாமா?
6 மணிக்கு.
காலைல 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். சரி, எத்தனை மணிக்கு டிஃபன் கிடைக்கும்?
8 மணி இருக்குமா, 10 மணி வரைக்கும் இருக்கும்.
10 மணி வரைக்கும் இருக்குமா? என்னென்னலாம் இருக்குது? என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
என்ன கொடுக்குறோன்னா இட்லி, தோசை, வடை, பூரி,
ஆ ஆ
அவ்வளோதான்.
எவ்வளோ இட்லி? எவ்வளோ ஒரு இட்லி?
இட்லி 5 ரூபா.
ஹாய் பாருங்கள் மக்களே, இட்லி நல்லா பூ போல் இருக்குது. வடை நல்லா சூப்பராக இருக்குது. உளுந்து வடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்னி இது இது வேர்க்கடலை சட்னியா? வேர்க்கடலை சட்னி நீங்கள் கடைங்களுக்கெல்லாம் ஹோட்டலுங்கெல்லாம் போனால் கூட உங்களுக்கு வேர்க்கடலை சட்னி கிடைக்காது. நம்ம வீட்டுங்களில் மட்டும்தான் வேர்க்கடலை சட்னி செய்வோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் உங்களுக்கு காலையிலே கிடைக்கும். அப்புறம் என்ன மாமா இருக்குது?
அப்புறம் என்ன,
பூரி இருக்குது, அப்புறம் இட்லி, வடை. யாரெல்லாம் வந்து காலைல வாங்குறாங்க?
காலையில் வந்து யார் வாங்கினா கடை வெட்டுற அவங்களுக்கு அமௌண்ட்டை பேசுறது.
இப்போ ஒரு களை வெட்டுற ஆளுங்க ஒரு 10 பேருக்கு வந்து வேணும்னா எத்தனை மணி நேரத்துக்கு முன்னே சொன்னால் கிடைக்கும்?
10 பேர் 20 பேர் ஒரு மணி நேரம் முன்னே சொல்லணும்.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னே சொன்னால் கிடைக்கும். சரி, இந்த காலையில் டிஃபனை தாண்டி வேறு யாருன்னா ஃபங்க்ஷனுங்க அந்த மாதிரிக்கு நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி ஆர்டர் எதுவும் வரல. ஓகே, வந்தால் கொடுப்பீங்களா? மத்தியான சாப்பாடு நைட்டு அந்த மாதிரி எதனா பிளான் இல்லையா?
வாரம் முன்னாடி கூப்பிட்டாங்கன்னா
ஆ, செஞ்சு கொடுப்பீங்க. சரி, கடை ரொம்ப கொஞ்சம் சிம்பிளாக சின்ன கடையாக இருக்குது. கண்டிப்பாக இது வளரும். இன்னும் பெரிய கடையாக வைக்கிறதுக்கு ஐடியா இருக்குதா?
அது சொல்ல முடியாது. வைக்கலான்னா ஆசை தான் இருக்குது.
ஆ, இப்போ சின்ன கடையாக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் 2-3 ஐட்டமாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட காலைக்கு மட்டும்தான் சேல்ஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
இதுவும் கூட சேர்த்து மற்ற பொருட்களை நீங்கள் வச்சு விற்றீங்கன்னா இந்த டிஃபனை தாண்டி உங்களுக்கு வருமானங்கள் வரும்ல?
அது மாதிரி ஓடாது.
அந்த மாதிரி ஓடாதுன்றீங்களா? சரி மாமா, thank you, நன்றி.
ம்.